நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மௌனம் கலைத்தார்- காங்கிரசில் இணைகின்றாரா தமிழிசை சவுந்தரராஜன்? பரபரக்கும் தமிழக அரசியல் களம். இந்த ரெண்டு விஷயத்தையும் விரிவாக பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக இப்போதான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. விவசாயி என்றாலே ஏளனம் தான். நான் சும்மா ஆதாரம் இல்லாமல் சொல்கிறதே கிடையாது. நம்ம யூடியூப் சேனலுக்கு கீழே போய் நம்முடைய நண்பர்கள் என்ன மாதிரி கமாண்ட் எழுதுறாங்கன்னு போய் பாருங்களேன். ஒரு அலட்சியமாக மரியாதையே இல்லாமல் அவ்வளோ கீழ்த்தரமான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா எழுதிட்டு போகிறாங்க. இரண்டாவது வந்து நான் சொல்கிற செய்திகள் அத்தனையும் கற்பனை என்று சொல்லிட்டு எழுதிட்டு போகிறாங்க. அதாவது இது கற்பனையா இல்லையா என்று கொஞ்சம் இணையதளத்தை தேடி பார்த்தாவோ இல்லை மற்ற சமூக வலைதளவாசிகள் என்ன பேசுகிறாங்க என்ற விஷயத்தை கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்தாவோ இல்லை கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க என்ன முணுமுணுக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை பார்த்தாவோ நம்முடைய நண்பர்களுக்கு நன்றாக புரியும். ஆனால் அவங்க எண்ணத்தில் என்ன கருத்தை தெரிவிக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்களோ நம்முடைய நண்பர்கள் அதை அப்படியே பதிவிட்டுட்டு போகிறாங்க. ஒரு நாகரிகமும் கிடையாது. எவ்வளோ தரவுகளை திரட்டி அதையெல்லாம் ஒருங்கிணைத்து அதுக்கப்புறம் யூடியூப்ல பேசுகிறோம் என்ற கஷ்ட நஷ்டம் கூட தெரியாமல் இந்த மாதிரி கண்டென்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் எங்கெங்கே பேசியிருக்காங்க, அவங்களுடைய கருத்து என்ன, எல்லாவற்றையும் தேடி பார்த்து அதை என்னுடன் கொண்டு வந்து சேர்ப்பதுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க. இவ்வளோ மெனக்கிட்டு இந்த வீடியோலாம் செய்கிறோம். ஆனால் நண்பர்களை பொறுத்த வரைக்கும் பொய் செய்தி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நீ சொன்னது எதுவுமே நடக்கலை அப்படின்னு பல நண்பர்களும் சொல்லுவாங்க. ஏதாவது ஒன்று நான் சொன்னது நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்க முடியுமா? அதனால் எல்லாரும் எழுதுறது கிடையாது. ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுறாங்க. அந்த ஒரு சில நண்பர்கள் எழுதுவது தான் என் மனசையே உடைச்சிருது. அதே மாதிரி தான் நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் ஒரு சங்கட்டமான நிலை வந்திருக்குது. அதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடிவுக்கு கொண்டு வரணும் என்பதற்காக தான் அவங்க இப்போது மௌனத்தை கலைத்திருக்கின்றார்கள். அமித்ஷா அவர்கள் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய பதவியேற்பு விழாவில் கலந்துக்கிறாரு. நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் கலந்துக்கிறாங்க. வெங்கையா நாயுடு அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் வணக்கம் வைக்கிறாங்க. வணக்கம் வச்சுட்டு நகர்கின்ற தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை அமித்ஷா அவர்கள் அழைக்கிறாரு. அங்க ஏதோ ஒன்று தமிழிசை சவுந்தரராஜன் கிட்ட கேட்கிறாரு அமித்ஷா. அக்கா ஏதோ விளக்கம் அளிக்கிறாங்க. ஆனால் அமித்ஷா அவருடைய உடல் மொழியை பார்க்கின்ற பொழுதும் பக்கத்தில் இருக்கக்கூடிய வெங்கையா நாயுடு அவருடைய உடல் மொழியை பார்க்கின்ற பொழுதும் ரெண்டு பேருமே வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லுகின்ற கருத்துல உடன்பாடு இல்லாதது போன்று தெரிகிறது. அமித்ஷா அவர்கள் கால் மேல கால் போட்டுக்கிட்டு கடுகடுப்பான முகத்துடன் வந்து இப்படி இப்படி கையாட்டுவதும் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஏதோ வார்னிங் தருவது போலதான் இருக்குது அப்படின்றத எல்லாருமே உணர்ந்து கொண்டார்கள். தேர்தல் தோல்விக்கு பிறகு நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கூட்டணி எதிரியை பலவீனப்படுத்துவதற்கும் நாம் பலமாவதற்கும் ஒரு வியூகம் தான். அது தேர்தல் சமயத்துல எல்லா கட்சியும் செய்யறதுதான். ஆனா நாங்க கூட்டணி வியூகம் வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். ஆனா தலைவருக்கு அதுல விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னதனாலும் அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் வெற்றி பெற்றிருப்போம் என்ற கருத்தை தெரிவித்தனாலும், தேர்தல் முடிந்த பிறகு இந்த விஷயத்தை எதுக்காக பேசுவோம், அதுவும் தலைமையிடத்துல ஒரு ரூம்ல பேச வேண்டியதை எதற்காக வெளியில பேசணும் அப்படின்ற சர்ச்சை எழுந்ததுனால, இது அகில இந்திய பாஜக தலைமை வரைக்கும் போனதுனால நம்ம அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை இந்த மாதிரி பொது வெளியில பேசக்கூடாது, நீங்க தலைவராக இருந்தீங்களா இல்லையா, 2 மாநிலத்துக்கு கவர்னராக இருந்தீங்களா இல்லையா, இந்த மாதிரி பொது தளத்துல பேசலாமா, இது ஒரு நாகரிகமா அப்படின்னு அமித்ஷா அவர்கள் கண்டித்ததாகவும், அதற்கு தலைமைக்கு எதிராகவோ கட்சிக்கு எதிராகவோ எதுவும் பேசல, என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் விளக்கம் அளித்ததாகவும் எல்லா ஊடகத்திலும் பரவிச்சு. அது மட்டும் இல்ல, ஏகப்பட்ட சர்ச்சைகள் ஓடிச்சு, அண்ணாமலைக்கு எதிராகவும் அமித்ஷாவுக்கு எதிராகவும் ஓடிச்சு. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும் என்பதற்காக தான் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்றாங்க, சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய பதவியேற்பு விழாவில் தான் தேர்தலுக்கு பிறகு நம்முடைய அமித்ஷா அவர்களை சந்தித்தேன். அவரு தேர்தலில் எவ்வளவுமா சவால்களை சந்திச்ச, எப்படி போச்சு தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. இரண்டாவது, தொடர்ந்து கட்சி பணி ஆற்றுங்க, தேர்தலுக்கு பிறகு கள நிலவரம் எப்படி இருக்கிறது, நமக்கு சாதகமா இருக்குதா எதிராக இருக்கிறதா, ஸோ மக்களுடைய புரிதல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கட்சி நலன் சார்ந்து நான் தேர்தலை சந்தித்த சவால் தொடர்பாக என்கிட்ட கேட்டாரு. மற்றபடி வேற எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட கேட்கல அப்படின்னு நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நம்முடைய அமித்ஷா அவர்கள் என்ன கேட்டார் என்ற விஷயம் தொடர்பாக மௌனத்தை கலைத்திருக்கின்றார்கள். சமூக வலைத்தளத்துல என்ன கருத்து பரவுகிறது என்று கேட்டால், நாங்க நம்பிட்டோங்க, நீ உருட்டுற உருட்ட நாங்க நம்பிட்டோங்க, நீங்க தேவையில்லாத கருத்துக்கள் சமூக வலைத்தளத்துல பரவுகிறது, அதனால தான் இதுக்கு நான் விளக்கம் அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருப்பதனாலேயே நன்றாக தெரிகிறது உங்களை யாரோ நிர்பந்தித்திருக்கிறாங்க. அதே மாதிரி உங்களுடைய எக்ஸ் தளத்துல வந்து நீங்க விளக்கம் அளித்ததை யாருக்கெல்லாம் டேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பார்த்தாவே தெரியுது உங்களுக்கு கட்சிக்குள்ள உங்களுக்கு சுதந்திரம் கிடையாது, உங்களை நெருக்கடிக்கு உள்ளாகிறாங்க என்ற விஷயம் நன்றாக தெரியும் அப்படின்னு சமூக வலைதளவாசிகள் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு கிடுக்குப்பிடி போடுறாங்க. ஆனா விளக்கம் அளிச்சதை எதற்காக மோடி அவர்களுக்கு டேக் பண்ணணும், எதற்காக அமித்ஷா அவர்களுக்கு டேக் பண்ணணும், எதற்காக ஜேபி நட்டா, தமிழ்நாடு பாஜக மற்றும் பிஎல் சந்தோஷ் அவர் வரைக்கும் டேக் பண்ணணும்? அவங்களுக்குலாம் டேக் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஆங்கிலத்தில் போட்டிருக்கீங்க, இல்லை பாஜக தமிழ்நாட்டுக்கு மட்டுமே இந்த விஷயத்தை நீங்க தெளிவுபடுத்திருக்கலாம். ஆனால் விட்டுட்டு ஒவ்வொரு உங்க கட்சி தலைமைக்கும் வந்து எதற்காக தெரிவிக்கணும் டேக் பண்ணி அப்படின்னா, ஏமா தமிழிசை நாங்கள் என்ன சொல்லிவிட்டோம், என்ன தமிழ்நாட்டில் தேவையில்லாத கருத்துக்கள்லாம் சமூக வலைத்தளத்தை உலாவுகிறது போல தெரியுது, அப்படி தேவையில்லாத கருத்துக்கள் எல்லாம் உலாவுகின்ற பொழுது பார்த்துட்டு சும்மாவா இருக்கிற, அந்த கருத்துக்கெல்லாம் உனக்கு உடன்பாடா, அதுக்கெல்லாம் மறுப்பு தெரிவிக்கணுமா இல்லையா அப்படின்னு மேலிடத்துலேருந்து ப்ரெஷர் வந்திருக்கும் போல இருக்குது. அதனால தான் சாமி நீங்கள் சொன்ன மாதிரி இதற்கெல்லாம் மறுப்பு தெரிவிச்சுட்டேன் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தான் இவங்களுக்கெல்லாம் டேக் பண்ணியிருக்கிறாங்க.
ஆனால் மறுப்பு தெரிவிப்பதற்கு அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு துளி கூட விருப்பம் இல்லை. அப்படி மறுப்பு தெரிவிப்பதா இருந்தா விழா நடந்துட்டு அவங்க சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்தாங்க. அப்போதே பத்திரிகையாளர் சந்திச்சு விஷயத்த சொல்லிட்டு போயிருப்பாங்க. அவங்க எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு தமிழ்நாடு பாஜக தலைமையானது சொல்லியிருப்பதனால அந்த கட்டுப்பாடுடன் வந்து அவங்க பாட்டுன்னு வீட்டுக்கு போயிட்டு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு பாஜக தலைமைக்கும் அகில இந்திய தலைமைக்கும் பல்வேறுபட்ட நெருக்கடிகளும் தேவையில்லாத கருத்துக்களும் போறதுனால அங்கிருந்து நெருக்கடிதல் வந்ததுனால வேண்டா வெறுப்பாக மீண்டும் விளக்கம் அளிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்படி தொடர்ச்சியாக வந்து பிஜேபி தலைமையானது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு நெருக்கடி தரதுனால அவங்க காங்கிரஸுக்கு போக போறாங்க அப்படின்ற செய்தியானது இன்டர்நெட்ல உலாவுகிறது. குறிப்பாக நேதாஜி மக்கள் கட்சி என்று நினைக்கிறேன் வரதராஜன் அவர்கள், அவர் நேற்று அவருடைய யூடியூப் சேனல்ல கூட பேசியிருக்கின்றார். அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சியிலும் உட்கட்சி பூசல் இருக்குது. அதற்காக அவங்க காங்கிரஸுக்கு போக வேண்டும் என்ற எண்ணம் தேவையில்லை. பாஜகவில் ஒரு பிரச்சனை தான் இருக்கும், ஆனால் காங்கிரஸில் ஒவ்வொரு நாளும் பிரச்சனை, ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சனை. காங்கிரஸில் இல்லாத கோஷ்டி பூசல் உலகத்திலேயே கிடையாது. காங்கிரஸில் யாருக்கு என்ன மரியாதை இருக்குது? எதற்காக காங்கிரஸ் போகணும்? குமரி ஆனந்த் அவர்கள் காங்கிரஸில் இருந்தாருன்னா அது அன்றைய காலகட்டம். ஆனால் பல தலைவர்கள் மாறின பிறகு குமரி ஆனந்தன் அவர்களை கட்சி ஆஃபீஸில் போய் பார்த்துருக்கீங்களா? அதனால காங்கிரஸ் காங்கிரஸா இல்லை, தயவு செய்து காங்கிரஸுக்கு போகாதீங்க. அதுக்கு நீங்க பாஜகவிலே இருந்துடலாம். இல்லை போதும், நம்ம அனுபவிக்காத பதவியில் என்ன இருக்குது? பாஜக தலைவராகவும் இருந்துட்டோம், இரண்டாவது ஆளுநராகவும் 2 மாநிலத்துக்கு இருந்துட்டோம், டம்மி ஆளுநர், அதிகாரமிக்க ஆளுநர், 2 டைப் ஆளுநராகவும் இருந்துட்டோம். இனிமே என்ன நமக்கு? நம்ம போய் அரசியல் விட்டு ஒதுங்கி நம்மகிட்ட டாக்டர் தொழில் இருக்குது, அதை பார்க்கலாம், மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்றால் அரசியல் தான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி கூட போகலாம். ஆனால் காங்கிரஸில் மட்டும் போகாதீங்க அப்படின்னு அறிவுரை வழங்கினதை நான் பார்த்தேன். அக்காவை பொறுத்த வரைக்கும் அமித்ஷா கிட்ட என்ன நடந்தது என்பதற்கான விளக்கம் அளிச்சிட்டாங்க. ஆனால் சமூக வலைத்தளத்தில் காங்கிரஸுக்கு போறீங்களாமே அப்படின்ற கருத்துக்கு அவங்க ஒருபோதும் வந்து மறுப்பு தெரிவிக்கவே இல்லை. இன்னொரு விஷயத்தை நான் வந்து சொல்லிக்கிறேன். அப்படியாப்பா தேவையில்லாத கருத்துக்கள் சமூக வலைத்தளத்தில் பரவச்சு அப்படின்னு சொல்லும்போது பாஜகவை ஆதரிக்கக்கூடிய எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டித்தாங்க. ஆனால் பாஜகவில் சேர்ந்து இருக்கக்கூடிய பாஜக காரியதரிசிகளும் பாஜக உறுப்பினர்களும் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் செய்தது தப்பு அப்படின்னு சொன்னாங்க. அமித்ஷா அவர்கள் என்ன தமிழிசை சவுந்தரராஜன் கிட்ட பேசினாரோ என்னவோ தெரியல, அந்த வீடியோவை மற்ற கட்சிக்காரங்க பரப்புனதை விட பிஜேபிக்காரங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த வீடியோவை பரப்புனாங்க. அதன் மூலமாக தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களாம். அதனால தான் இன்னைக்கு தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாடார் ஓட்டுகளை இழக்கின்ற நிலைக்கு போயிருக்கு. ஆனால் நாடார் சங்கமானது மறுப்பு தான் தெரிவிச்சிருக்குது. எப்பா ஏதோ தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை வந்து அமித்ஷா அவர்கள் கண்டித்து விட்டார் என்பதற்காக ஒட்டுமொத்த நாடார்களும் எப்படி நாடார் குல திலகமாக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு அமித்ஷா அவர்கள் பொதுவெளியில் கண்டனத்தை பதிவு செய்யணும், ஏன் உங்க ஆபீஸ் கிடையாதா அப்படின்னு அவமதித்த அந்த அமித்ஷாவுக்கு எதிராக நாங்கள் களமிறங்கிட்டோம். இனி தென்னகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருபோதும் சரி பாஜக ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு ஒட்டுமொத்த நாடார்களும் அமித்ஷாவுக்கு எதிராக திரும்பியது போல சித்தரிக்கிறீங்க. ஆனால் அப்படி யாரும் வந்து நாடார்கள் அமித்ஷாவுக்கு எதிராகவோ இல்லை தமிழ்நாடு பாஜக எதிராகவோ திரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் அளித்திருக்காங்க. அப்படி என்ன பெருசாக நாடார்கள் கருத்து தெரிவிச்சாங்க அப்படின்னு சொல்லும்போது, திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் சென்னையில் பல இடங்களில் போஸ்டர் ஒட்டினாங்க, அமித்ஷாவை கண்டிக்கிறோம், நாடார் பெண்மணியை பொதுத்தளத்தில் இப்படி தான் அவமதிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க. அது நாடார் சங்கம் எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி கண்டிக்கிற மாதிரி தமிழ்நாடு நாடார் சங்கம் என்ற பெயரை போட்டு ஒட்டியிருப்பதனால, எப்பா நாடார் சங்கம்லாம் இந்த விஷயத்தில் தலையிடலை, இது உட்கட்சி பிரச்சனை, ஏன் இதை நாடார் போய் தலையிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் அளிச்சிருக்கின்றார்கள். ஸோ நாடார்கள் எதிர்ப்பு தெரிவித்தாங்களா இல்லையோ, போஸ்டர் ஒட்டினாங்களா இல்லையோ, ஆனால் அமித்ஷா அவர்கள் செய்த விஷயமானது நாடார்களிடத்துல ஒரு புதிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி மாரிதாஸ் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறாரு. மாரிதாஸை விட பாஜக நல விரும்பி வேற யாருமே இல்லை. அமித்ஷா அவர்கள் பொது வழியில் நடந்து கொண்டது தேவையற்றது, அப்படி செஞ்சிருக்கவே கூடாது. இது முழுக்க முழுக்க அவமதிக்கக்கூடிய ஒரு செயல்தான். ஆனால் இந்த வீடியோவை எடுத்து பாஜக வார் ரூம்காரங்க பரப்புனாங்க பாருங்க, அதில் தான் அமித்ஷாவுடைய பெயரானது கெட்டு போயிட்டுது. ஆனால் பாஜகவில் இருக்கிறவங்க ஏதோ ஒரு தலைமைக்கு விசுவாசமாக செஞ்சுட்டு இருக்கலாங்க. ஆனால் ரங்கராஜ பாண்டே போன்றவங்கெல்லாம் வந்து நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு பேசின விஷயத்தை பெருசாக எல்லா மீடியாவிலும் பேசினதுனால இன்னைக்கு பாஜகவுக்கு தென் தமிழகத்தில் பெரிய பிரச்சனை, தேவையில்லாத சர்ச்சை. தமிழ் பெண்ணை அவமதித்து விட்டாங்க, நாடார் பெண்மணியை அவமதித்து விட்டாங்க அப்படின்னு ஏகப்பட்ட சர்ச்சை. இந்த சர்ச்சை தேவையா? இதற்கு எப்படி முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று தெரியாதா அப்படின்னு மாரிதாஸ் அவர்களும் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். எந்த பெண்மணியாக இருந்தாலும் சரி பொதுத்தளத்தில் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்றது தான் பாஜக ஆதரவாளருடைய கருத்து. ஆனால் பாஜகவினருடைய கருத்தை பொறுத்த வரைக்கும் தலைமைக்கு எதிராக பேசினா எங்கே வேணாலும் கண்டிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது, நமக்கு கமெண்ட் செய்த நண்பர்கள் கூட சில பேர் என்ன கருத்து தெரிவிச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, பாருங்க அமித்ஷா கூப்பிட்டு கண்டிக்க கூடாதா? அந்த அமித்ஷா தாங்க 2 மாநிலத்துக்கு ஆளுநர் ஆக்குனாங்க. அவங்க தாங்க நம்முடைய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை வந்து பாஜக தமிழ்நாடு பிரிவுக்கு தலைவராகவே ஆக்குனாங்க. அதுவும் 8 ஆண்டுகளோ 6 ஆண்டுகளோ இருந்தாங்க. அதனால அவங்க எல்லாம் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களை திட்டுவதற்கும் அவங்களுக்கு உரிமை இருக்கிறது. நல்லது செய்கின்ற போது வாங்கிக்கிறீங்க இல்லையா, கெட்டது செய்யும் போது வாங்கிக்கணும், அவங்களுக்கு என்ன உரிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் கூட கமெண்ட் செய்திருந்தாரு. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வீடுன்னா வாயற்படி மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா வீடுன்னு ஒன்று இருந்தால் வாயற்படி உள்ளதானே உள்ளே வரும், அதனால வாயற்படி தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வீடு என்பது ஒவ்வொரு செங்கல்லும் சேர்ந்தது தான் வீடு, வாயற்படி மட்டும் கிடையாது. அதனால அமித்ஷா என்கின்ற அதிகாரமிக்க நபர் மட்டுமே பாஜக கிடையாது. தமிழிசை சவுந்தரராஜன் போன்ற ஒவ்வொரு செங்கல்லும் சேர்ந்து கட்டினது தான் இந்த பாஜக.
அத்வானியை விட அமித்ஷா அவர்கள் கட்சிக்காக உழைச்சில்லை. ஆனால் அத்வானி எங்கே இருக்கிறார்? அதனால காலம் வர வர ஒவ்வொரு தலைவர்கள் காணாமல் போயிடுவாங்க. அதிகாரம் நிலை என்றது நினச்சிக்கிட்டு அடுத்தவங்களை இழிவுபடுத்துவதும் அதிகாரத்துடன் கூப்பிட்டு அலப்பறை பண்ணுவதும் யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால தான் பாஜக ஆதரவாளர்கள் அத்தனை பேரும் வந்து பொதுத்தளத்தில் இப்படி செய்யக்கூடாது, இது மரியாதை குறைவான விஷயம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பாஜக காரியதர்சிகளை பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்களேன், நம்முடைய நாராயணசாமி அவர்களை வந்து என்ன மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க காங்கிரஸ் கட்சியில், இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா, இதெல்லாம் அவமரியாதை இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, திமுக காரன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் பெண்களை பொதுத்தளத்தில் அவமானப்படுத்தலாமா அப்படின்னு கேட்குறான். ஆனால் ஒரு காவல்துறையில் இருக்கின்ற பெண்மணியை பொதுத்தளத்தில் இடுப்பு பிடிச்சி கிள்னா என்னடா பண்ணீங்க? இரண்டாவது, பேரணிக்கு போன பெண்ணை வந்து இடுப்பு பிடிச்சி கிள்ளனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி பேரணிக்கு இடையிலே உட்காந்து தர்ணா பண்ணாங்க. அப்படியெல்லாம் திமுக காரன் பெண்களுக்கு எதிராக தவறான விஷயங்கள் செய்திருக்கின்ற போது பாஜகவில் கட்சி ரீதியாக கேட்டதுக்கு போய் ஒரே குதிக்கிறீங்களாப்பா அப்படின்னு பல விஷயங்களும் பாஜகவினர் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தான் யோகிய சிகாமணின்னு சொல்கிறீங்கடா சாமிங்களா. ஆனால் நீங்கள் யோகினா இருக்கணுமா இல்லையா? அடுத்தவனை குறை சொல்கிறதுக்கு நீங்கள் யோகினா இல்லாமல் அடுத்தவனை குறை சொன்னால் என்ன அர்த்தம்? அவன் யோகி இல்லைன்னு எனக்கு தெரியும்டா, ஆனால் நீங்கள் யோகியம் தானே. அதனால் அடுத்தவன் தப்பு பண்ண நானும் தப்பு பண்ணுவேன் அப்படின்னா பாஜக என்ன வேறுபாடான கட்சி. அதனால் இனிமே தவறை நியாயப்படுத்தாதீங்க அப்படின்னு தான் என்னுடைய எண்ணம். உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க. நான் பாஜக எதிராகவும் பேசல, அதே மாதிரி பாஜக தலைமைக்கு எதிராகவும் பேசல. ஆனால் தவற தவறுன்னு சொல்கிறேன். அதே மாதிரி அதிமுகவில் தவறு தவறுன்னா தவறுன்னு தான் சொல்லுவேன். அதிமுகவை எதிர்த்து தான் அதிக வீடியோவே போட்டிருக்கேன். அதனால் நடுநிலையா என்பது பார்த்தீங்கன்னா நியாயத்தின் பக்கம் நிற்பதை அன்றி யாருடைய பக்கமும் சாஞ்சிக்கிட்டு பேசுறது நியாயம் கிடையாது. அதனால் கோச்சிக்கிறவங்க கோச்சிக்கோங்கப்பா. நன்றி நண்பர்களே.